Welcome to my channel. இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எல்லா ரேஷன் குடும்ப அட்டைதாரர்களுக்கு பார்த்தீங்கன்னா வருட வருடம் பொங்கல் பரிசு தொகுப்பு வந்து அறிவிப்பாங்க. அது இந்த வருஷத்துக்கும் பொங்கல் பரிசு தொகுப்பு வந்து தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு அரசாணை வெளியிட்டிருக்காங்க. அதில் வந்து என்னென்ன பொருட்கள் கொடுப்போம் அப்படிங்கிறத பற்றி ஒரு டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. அந்த டீட்டெயிலை பற்றி தான் நம்ம இன்றைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க அந்த அரசாணை என்னங்கிறத இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். அதில் என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, இந்த அரசாணை எப்போ பார்த்தீங்கன்னா 2/1/2004 அன்னைக்கு வெளியிட்டிருக்காங்க. அதில் என்னென்னு சொல்லியிருக்காங்கன்னா, தமிழர் திருநாள் தை பொங்கல் 2024 அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கும் மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாமில் வசிக்கும் குடும்பங்களுக்கும் பொங்கல் பரிசு தொகுப்பில் தலா 1 கிலோ அரிசி, பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை மற்றும் முழு கரும்பு வழங்குதல் அரசாணை வெளியிடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த அரசாணை வந்து தமிழக அரசால் வழங்கப்பட்டுள்ளது. அதில் என்னென்ன பொருட்கள் வழங்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருக்காங்க. அந்த இதுக்கான முழு அஃபிஷியல் நியூஸ் வந்து இன்னும் கூடிய விரைவில் கொடுத்துருவாங்க, என்னென்ன கொடுக்க போகிறாங்கன்னு. ஓகே, இது போன்ற வீடியோவுக்கு என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.